இந்திய கிரிக்கெட் அணியின் தலைவர் ரோஹித் சர்மாவின் துடுப்பாட்டம் குறித்து மீண்டும் சர்ச்சை ஏற்பட்டிருக்கிறது. சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனத்தின் சாம்பியன்ஸ் போட்டிகளின் போது அவர் குறைந்த ஓட்டங்களையே கடந்த 4 போட்டிகளில் பெற்றிருக்கிறார். எனினும் அவர் ஒரு அணியின் தலைவராக சிறப்பாக செயற்படுவதாக தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் தெரிவித்திருந்தார். எனினும் இதனை நிராகரித்துள்ள முன்னாள் வீரர் சுனில் கவாஸ்கர் ரோஹித் சர்மாவின் துடுப்பாட்டத்தை விமர்சித்திருக்கிறார். ரோஹித் சர்மாவை பொறுத்தவரையில் அவர் தமது துடுப்பாட்டம் குறித்து சிந்திக்க வேண்டும் என்று கவாஸ்கர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆடுகளத்துக்கு சென்று 25 ஓட்டங்களை மாத்திரம் பெற்றுவிட்டு ஆட்டமிழப்பது இந்திய அணியில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இதனை விடுத்து அவர் 25 ஓட்டங்களை பெறுவதை விட 25 ஓவர்கள் ஆடுகளத்தில் நின்று துடுப்படுத்தாடுவதை சிந்திக்க வேண்டும் என்று சுனில் கவாஸ்கர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக rohit sharma களத்தில் இறங்கி 25 ஓவர்கள் துடுப்படுத்தாடினால் இந்திய அணி 200 ஓட்டங்களை பெற்றாலும் கூட அதன் பின்னர் 350 ஓட்டங்களை 50 ஓவர்களில் பெற முடியும் என்று சுனில் கவாஸ்கர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே ஆடுகளத்தில் நின்று துடுப்படுத்தாடுவதை குறித்து rohit sharma சிந்திக்க வேண்டும் என்றும் 25 ஓட்டங்களுக்குள் ஆட்டமிழப்பது அவரின் தலைமைத்துவத்துக்கு பொருத்தமான விடயமல்ல என்றும் சுனில் கவாஸ்கர் தெரிவித்திருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் காற்றின் திறன் மாசுபடுவதை தடுக்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்று இலங்கையின் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் சட்டமா அதிபர் உறுதியளித்திருக்கிறார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த உமாசுகி நடராஜா என்பவர் தாக்கல் செய்த மனுவின் விசாரணை இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உறுதிமொழியை சட்டமா அதிபர் வழங்கியிருக்கிறார். இந்தியா உட்பட்ட நாடுகளிலிருந்து வரும் மாசுக்களால் யாழ்ப்பாணத்தில் காற்றில் திறன் மாசுபட்டிருப்பதாகவும் இதனை தடுக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் மனுதாரர் குறிப்பிட்டிருந்தார். முன்னதாக இந்த வழக்கு ஏற்கனவே விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது யாழ்ப்பாணத்தின் காற்றின் திறன் குறித்து அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அந்த அறிக்கை இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இதனை மையப்படுத்தி மனுதாரர் தரப்பில் முன்னிலையான சட்டத்தரணி யாழ்ப்பாணத்தில் வழமையான காற்றின் திறனை விட தற்போது மாசுபட்ட காற்று பதிவாகியிருப்பதாக குறிப்பிட்டார். இதன் போது சட்டமா அதிபர் யாழ்ப்பாணம் உட்பட்ட நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் காற்றின் திறன் மாசுபட்டிருப்பதால் அதனை தடுக்கக்கூடிய வழிவகைகள் குறித்து அரசாங்கம் ஆராய்வதாகவும் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் உறுதியளித்தார். கொழும்பு ரோயல் கல்லூரியின் சைக்கிள் பேரணி நேற்று இடம்பெற்ற போது இடம்பெற்றதாக கூறப்படும் கிறிஸ்தவ மதத்தை அவமதிக்கும் செயல் குறித்து கண்டனம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இலங்கையின் திருச்சபை இந்த கண்டனத்தை வெளியிட்டிருக்கிறது. குறித்த கல்லூரியின் பேரணியின் போது மாணவர் ஒருவர் சிலுவையை தாங்கி அதனை அவமதிக்கும் வகையில் செயற்பட்டதாக இந்த குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கிறது. இதனையடுத்து ரோயல் கல்லூரி சம்பவம் தொடர்பில் பகிரங்கமாக மன்னிப்பை கோரியிருக்கிறது. கல்லூரியின் பதிலதிபர் இது தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் ரோயல் கல்லூரி இந்த சம்பவத்தை முற்றிலுமாக அங்கீகரிக்கவில்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பல்வேறு மதங்களை சார்ந்த மாணவர்கள் கற்கும் ரோயல் கல்லூரியில் இவ்வாறான சம்பவம் இடம்பெற்றமை துரதிருஷ்டவசமானது என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார்.